இந்த வீடியோவில் வேதவியாசர் எப்படி அதை மகாபாரதத்தை எழுதினார்னு பார்க்கலாம். மகாபாரதம் ஒரிஜினல் நேம் தான் தெரிஞ்சுட்டோம், ஜெயான்னு பேருன்னு. அதில் மொத்த வேர்சஸ் ஒன் லேக் அண்ட் அபவ்னு சொல்கிறா, ஒன் லேக் அண்ட் எயிட்டீன் தௌசண்ட்னு சொல்கிறா. அது எயிட்டீன் சாப்டர்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். வேதவியாசருக்கு ஒரு டிவைன் பவர், டிவைன் பொட்டன்சி இருந்ததுனால, பெருமாளோட அம்சமாக அவர் பிறந்ததுனால அவருக்கு வந்து தாட்ஸ் எல்லாம் ஒன்றும் நிறுத்தி நிறுத்தி வரலை. அவருக்கு வந்து ஒரு தடவை அதை எழுதணும்னு மனசில் வச்சுட்ட உடனே ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்லேருந்தே அந்த மகாபாரதம் கிடுகிடுன்னு ஒரு பெரிய ஃப்ளட் ஆச்சு. மைண்டுக்குள்ளே அந்த தாட்ஸ், அந்த வேர்ட்ஸ், அந்த சென்டென்சஸ் எல்லாம் அப்படியே தானாகவே ஒரு அவலான்ஷ் மாதிரி வர ஆரம்பிச்சுது. இப்போ அந்த ஸ்பீடில் அவருக்கு மைண்டில் தாட்ஸ் வர ஸ்பீடில் அதை எழுதணும். இப்போ நமக்கே நம்ம ஏதான ஒன்று எழுதுகிறோம், ஒரு நாவல் எழுதுகிறோம், இல்லைன்னா ஒரு ஒரு நரேஷ் பண் எதையான எஸ்ஸே எழுதுகிறோம், ஒரு நரேஷன் ஒன்று எழுதுகிறோம்னா நமக்கு நம்ம தாட்ஸ் போகிற ஸ்பீடுக்கு நம்ம கை எழுதாது. தாட்ஸ் ஃபாஸ்ட்டாக போகும். அந்த ஸ்டோரி, ஒரு ஸ்டோரி எழுதணும்னா அந்த ஈவெண்ட்டை பற்றி கிடு கிடு கிடுன்னு மைண்ட் தாட்ஸ் போகும். பட் எழுதுறது கை ஃபிங்கர்ஸ் வந்து எழுதச்சு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுத முடியாது, டைப்பும் பண்ண முடியாது. இதனால தான் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி, ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லா ஆஃபீஸர்ஸ்லேயும் stenographer, typist, short hand writer அப்படிலாம் இருப்பாள். பெரிய போஸ்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கிட்ட they will be working with them. இவ வந்து டிக்டேஷன் எடுத்துப்பா. இப்போ அந்த ஆஃபீஸர்ஸ்க்கு நிறைய பேருக்கு லெட்டர்ஸ் எழுதும்படியாக இருக்கும். வேறு யார் யாருக்கும் வேரியஸ் ஃபீல்ட்ஸில் இருக்கும் அவளுக்கு எழுதும்படியாக இருக்குச்சு. அந்த தாட்ஸ் ஃபாஸ்ட்டாக போகும். இவா வந்து அந்த அதை டிக்டேட் பண்ணுச்சு, இவா வந்து அதை ஷார்ட் ஃபார்ம் ஷார்ட் ஹேண்ட் ஃபார்மில் எழுதின்றுவா. அப்புறம் தன்னோட டெஸ்க்குக்கு போய் அதை டீட்டெயில்டாக லெட்டர் ஃபார்மில் எழுதின்ட்டு டைப் வச்சுட்டு இங்கே வந்து they will get it signed. இந்த மாதிரி நமக்கு நார்மல் டாக்குமெண்ட்ஸ்க்கே அப்படி இருக்குன்னா, அவ அவர் மகாபாரதம் எழுதணும் இல்லையா, அவ்வளோ பெருசாக ஒரு லாங் எப்பிக்க. அதனால அவர் பார்த்தார். அவர் இப்போ இந்த காலத்தில் கூட உங்களுக்கு ஃபோட்டோ காப்பி இது ஸ்கேன் எல்லாம் இருந்தால் கூட முதல்ல பண்ணுற அந்த ப்ரெசன்டேஷனுக்கு பண்ணுற அந்த பவர் பாயிண்ட்டோ இதுவோ அதுக்கு எழுதுறது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம கையால் தான் நம்ம பண்ணணும். ஸோ அது மைண்டில் என்ன வருதோ அதை எழுதி உடனே பண்ணணுமே. ஸோ அந்த மாதிரி இப்போ பார்த்த வேதவியாசர் யார் கிடைப்பா, யாரான எழுதுறதுக்கு இருக்காடான்னுட்டு. அப்போது யார் வந்தால் இவர் வந்து பிரம்மா கிட்ட பிரம்மா கிட்ட பிரம்மா வந்தவுடனே அவர்கிட்ட கேட்குறார், யாரான ஃபாஸ்ட்டாக எனக்கு எழுத முடியுமா என்னத்துக்கு. அதுக்கு அவர் சொல்கிறார், நீ வந்து கணேஷா தான் கணேஷா தான் இதுக்கெல்லாம் எழுத முடியும். கணேஷா கிட்ட அந்த ஃபாஸ்ட்டாக எழுதுகிற ஸ்ட்ரென்த்துக்கும் இருக்கு ஸ்ட்ரென்த்தும் இருக்குது, அட் the same time பிரெயினும் இருக்குது அதை ஃபாலோ பண்ணி எழுதுறதுக்கு. அதனால் விக்னம் இல்லாமல் ஒன்றும் ஆப்ஸ்டக்கிள்ஸ் இல்லாமல் அவர் பண்ணி கொடுப்பார். அதனால் அவர்கிட்ட கேளு. ஸோ வேதவியாசர் கணேஷாவை கேட்டார். அவர் வந்து அக்ரி பண்ணிட்டார் ஆன் ஒன் கண்டிஷன். அவர் என்ன சொன்னார், நீங்கள் வந்து நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருக்கணும், நடுவில் நிறுத்தவே கூடாது. எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அப்போலேருந்து அப்படியே கண்டினியூஸாக போயிட்டே இருக்கணும். அப்போ அப்போ தான் நான் எழுதுவேன். அதுக்கு இவர் சொன்னார், நானும் ஒரு கண்டிஷன் உனக்கு போடுறேன், நீ வந்து எழுதும்போது எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் எழுதணும். அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படியே நான் சொல்ல சொல்ல நீ எழுதக்கூடாது. அதில் இருக்க ஒவ்வொரு ஈவெண்ட்டையும் புரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு சென்டென்ஸையும் புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு கான்செப்டையும் புரிஞ்சுக்கணும், அதில் என்ன அசம்ஷன்ஸ் எல்லாத்தையும் நீ புரிஞ்சுக்கணும், அப்போ தான் எழுதலாம்னு. சரின்ற ரெண்டு பேரும் கங்கை கரையில் போய் உட்காந்துட்டு வியாசர் சொல்ல ஆரம்பிக்கிறார். கணேஷா வந்து அவரே தான் விக்னேஸ்வரர், அதனால அவரே விக்னம் இல்லாமல் நடத்துக்கணுன்றதுக்கு யாரையும் கேட்க வேண்டாம். அவரே வந்து தன்னோட இந்த டஸ்கர் இருக்கு இல்லையா, அந்த ஒரு தந்தத்தை எடுத்து உடச்சி அதை பென் மாதிரி யூஸ் பண்ணிட்டு எழுத ஆரம்பிக்கிறார். வியாசர் ஒரு ஐடியா பண்ணினார். ஒரு தௌசண்ட் வேர்ஸ் ஆன உடனே நெக்ஸ்ட் போடுற வேர்ஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு எனிக்மேட்டிக்காக மீனிங் புரிய முடியாது. பாடிச்சா வேற ஒரு மீனிங், ஆக்சுவலி அதுக்குள்ளே இன்னொரு வேற ஒரு மீனிங் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கஷ்டமான ஒரு சென்டென்ஸை போட்டுடுவேன், ஒரு வேர்ஸை. அதை வேர்ஸ் அதில் போட்டுட்டு அப்போ கணேஷா வந்து ஐயோ இது என்ன எழுதியிருக்கு, என்ன சொல்லியிருக்கா அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே தன்னை தலையை போட்டு பிரேக் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளே இவர் போய் தான் போய் குளிச்சுட்டு பெருமாளுக்கெல்லாம் பண்ணி தியானம் எல்லாம் பண்ணிட்டு மெடிடேஷன்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து தானும் சாப்பிட்டு கணேஷாவுக்கும் கொடுத்துட்டு அப்புறமா அதை கண்டினியூ பண்ணி முடித்தார். அதை மீனிங்கையும் சொல்லி கொடுத்துட்டு. இப்போது இது மாதிரி மகாபாரதம் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரே ஒரு பெரிய ஸ்டோரி இல்லை. அதில் கௌரவாளை பற்றி அவளை பற்றி பேட்டில் ஃபீல்டு மாத்திரம், குருக்ஷேத்ரா மாத்திரம், இது மாத்திரம் இல்லை. அதில் அதில் என்ன இருக்குது, அது ஒரு பெரிய மகா நதி மாதிரி. அந்த நதிக்குள்ளே எப்படி வேறு வேறு ட்ரிபியூட்ஸ் ட்ரிபியூட்டரிஸ் எல்லாம் வந்து சேர்றதோ அது மாதிரி கேஞ்சஸ் இருக்கா, கேஞ்சஸ்குள்ளே நிறைய ட்ரிபியூட்டரிஸ் சேரும். யமுனா ஜமுனா ரிவர்லாம் இருக்குது. அந்த மாதிரி சேர்ற மாதிரி இந்த மகாபாரதத்துக்குள்ளே கூட ஒரு ஸ்டோரிக்குள்ளே ஒரு ஸ்டோரிக்குள்ளே ஒரு ஸ்டோரி போகும். இப்போ அது ஃப அந்த ஷோ அதில் வந்து என்னாகும், நிறைய பேரை பற்றி அவளோட லைஃப் ஸ்கெட்ச் பற்றி அவளோட ரோல் அதில் என்னன்றதை பற்றி எல்லாம் வரும். லைக் வேறு வேறு ராஜா, வேறு வேறு ரிஷிமுனி, தேவாசுரா, கந்தர்வா, யக்ஷா எல்லார பற்றியும், பிரம்மா, சிவன் எல்லார பற்றியும் அதில் இருக்கும். ஸோ அவ்வளோ பேரை பற்றியும் அந்த ஸ்டோரி வந்துட்டு அப்புறம் ஏன் அந்த அந்த ஸ்டோரியில் அந்த சமயத்தில் அவர் வரார் அப்படின்னு நரேட் பண்ணியிருக்கார். இப்போ எல்லார பற்றியும் அவர் எல்லார பற்றியும் அவர் சொன்னதுனால பெருமாளை பற்றி கொஞ்சம் தான் அதில் சொல்லியிருக்கு. பகவானை பற்றி கொஞ்சமாக சொன்னதுனால அவருக்கு அப்புறமா நான் அது புராணத்தில் சொல்கிறேன். அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் எழுதுறார், அதை பற்றி அப்புறம் சொல்லலாம். இப்போ வேதத்தில் சொல்லியிருக்கிற moral values and code of conduct, that is தர்ம நீதி, இது எல்லாத்தையும் பப்ளிக்குக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி அதுக்கு தானே இந்த ரெண்டு எபிக்ஸும் வந்தது. வேத முதல்ல பார்த்தோம், வேதத்தில் இருக்கிறதெல்லாம் மனுஷாளுக்கு புரியலை, உபநிஷத்துக்குள்ள என்ன இருக்குன்னு புரியலைங்கிறதுனால இது ரெண்டையும் கொண்டு வந்தார் ரெண்டு பேரும். அந்த மாதிரி பண்ணுச்சு. இந்த மகாபாரதத்தில் என்னென்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஃபீச்சர் என்னென்னா, இதில் ஃபைவ் பேசேஜஸ் இருக்குது. ஒரு டீட்டெயில்டு ஃபார்மில் ஃபைவ் பேசேஜஸ், ஸ்லோகாஸ், வேர்சஸ் இருக்குது. அந்த ஃபைவ் பேசேஜஸையும் ஸ்காலர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவான்னா ஃபைவ் ஜெம்ஸ்ன்னு சொல்லுவா. ஏன்னா ஃபைவ் ஜெம்ஸ் ஆஃப் தர்ம நீதி அதில் மகாபாரதத்தில் வியாசர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுக்குறார். இது என்ன, அதனால அதை ரொம்ப ஸ்காலர்ஸ்லாம் அப்ரிஷியேட் பண்ணி இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. நம்ம மாதிரி இருக்கிற வாழையும் படிக்க சொல்வா. டிரான்ஸ்லேட் பண்ண பேசேஜ், இந்த பேசேஜ்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி அதர் இந்தியன் லாங்குவேஜஸ்லேயும் இருக்குது. ஸோ எல்லாரும் யார் யாருக்கு வேணுமோ அவள் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்துப்பா. இப்போ அதில் என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து யக்ஷ பிரஷ்னம். யக்ஷ பிரஷ்னம்ங்கிறது யுதிஷ்டிரருக்கும் யக்ஷனுக்கும் நடக்கிற ஒரு டயலாக். யக்ஷன் கொஸ்டின்ஸ் கேட்கறது, யுதிஷ்டிரன் ஆன்சர் கொடுக்குறான். அது என்னன்னா இதெல்லாம் it's pearls of wisdom, hundred and twenty four pearls of wisdom அதில் இருக்கு. About everything, real wisdom and justice, இதெல்லாம் பற்றி. அதுக்கு ஒரு கொஸ்டின் கூட ஆன்சர் தப்பாக சொல்றது இல்லை யுதிஷ்டிரர். ஸோ அது என்னன்னா யுதிஷ்டிரர் அந்த யக்ஷன் வந்து ஒரு ஒரு லேக்கை யக்ஷ பொய்கை, இந்த யக்ஷன் வந்து ஒரு லேக்கில் வந்து பார்த்துன்னு இருக்கு, ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கு. அங்கே போய் இவெல்லாம் தண்ணி குடிக்க போறா. அதில் அது கொஸ்டின் நான் கேட்க போறேன், நீ அதுக்கு பதில் சொன்னப்போ தான் தண்ணி குடிக்கலான்றா. ஆனால் அதை கேட்காம இல்லை இல்லை எனக்கு தண்ணி தான் ரொம்ப தேர்ஸ்டாக இருக்குது, நான் தண்ணி குடிக்க போறேன்ட்டு பண்ணத்துல நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுன் நாலு பேருமே கீழே விழுந்துடுறா. கீழே விழுந்து அவள் டை ஆயிடுறான் ஆல்மோஸ்ட். ஸோ அப்போ யுதிஷ்டிரர் அங்கே வந்து இந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் ஆன்சர் கொடுத்தப்புறம் யக்ஷன் ஹாப்பி ஆகி பாக்கி நாலு பேருக்கும் உயிர் கொடுத்துடுறது. இந்த கொஸ்டின்ஸோட ஆன்சர்ஸ் எல்லாம் நமக்கெல்லாம் ஒரு என்லைட்டன்மெண்ட், பேர்ல்ஸ் ஆஃப் விஸ்டம், நிறைய நாலேஜ் கிடைக்கிறது.
செகண்டு விதுர நீதி. விதுர நீதிங்கிறது dialogue between Vidura and Dhritarashtra. இவர் விதுரர் ஆஸ் யூஷுவல் திருதராஷ்டிரனுக்கு எப்படி ஒரு righteous king should rule the kingdom, எப்படி இந்த எத்திக்கல் அண்ட் ஃபே ஒரு ஃபேர் வேல அவன் ரூல் பண்ணணும் அப்படிலாம் சொல்லி கொடுக்குற. அவனுக்கு அதெல்லாம் ஒன்றும் ஏறுறதே இல்லை, அது ஒரு வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சனா சனத் சஜாத்தியம்னு சனத்குமாரை கூப்பிடுறார் விதுரர். கூப்பிட்டு நீங்கள் நீங்களாவது அட்லீஸ்ட் இந்த திருதராஷ்டிரனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கோ, அவன் கொஞ்சம் கூட
பாவ புண்ணியத்துக்கெல்லாம் அஞ்சாம இருக்கானே, அவனுக்கு சத்துவ குணம் கொஞ்சமாவது வரட்டும், அதனால நீங்க அவனுக்கு சொல்லி கொடுங்கோ அப்படின்னு சொல்றார்.
அவர் சொல்லி கொடுக்குறான். அப்புறம் அப்போ அதுவும் ஒன்றும் இல்லை, பிரயோஜனம் இல்லை. பகவத்கீதை அதுக்கு நெக்ஸ்ட் ஃபோர்த்து ஜெம் வந்து பகவத்கீதை.
பகவான் எயிட்டீன் சாப்டர்ஸ்ல உபதேசம் பண்றார், அட்வைஸ். ஏன்னா இத்தனை நாள் நான் இவ்வளவு வீரத்தோட நான் எல்லாரையும் அடிக்க போறேன், சண்டை போட போறேன்னு சொல்லிட்டு எப்போ சமயம் வச்சு அந்த குருக்ஷேத்திரம் போயிருக்குச்சு, அவ ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்து இவர் என்னோட மாமா, இவர் என்னோட தாத்தா, இவர் என்னோட சித்தப்பா பெரியப்பா, நான் இவாளெல்லாம் அடிக்க மாட்டேன், என் கசின்ஸு இவாளெல்லாம் நான் அடிக்க மாட்டேன்ட்டு வில்லெல்லாம் கீழே போட்டுட்டு உட்காந்துடலாம்.
யாரு? அர்ஜுனன்.
அப்போ பெருமாள் டியூட்டி பண்ணணும், அதோட ஃப்ரூட்டை பத்தி நினைக்காத, டியூட்டி மாத்திரம் பண்ணு, யுத்தம் பண்றது தான் உன்னோட கடமை,
அதுதான் உன்னோட தர்மம் அப்படின்லாம் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ற. அப்போ அதுக்கு விஸ்வரூபம் காமிக்கிறார். விஸ்வரூபம்னா பெருமாள் தன்னோட நான் இப்போ கிருஷ்ணனா உன்கிட்ட பழகின்னு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன், உன்னோட ஃப்ரெண்டு உன்னோட கசின்ட்டு நினச்சிக்கிறேன், பட் நான் ஆக்சுவலாக என்னன்னு காமிக்கிறேன்ட்டு அவனுக்கு மாத்திரம் தன்னோட ஃபுல் விஸ்வத்தில் ஃபுல் ஃபுல் ரூபத்தை காமிக்கிறார். அதில் அவன் பார்த்து அப்படியே பயந்து போகிற மாதிரி பார்க்குறான். அப்படியே ஆஸ்ட்ரக்கா எல்லா விதமான எல்லாமே இந்த ஹோல் வேர்ல்டில் யூனிவர்ஸில் இருக்கிறது எத்தனை சந்திரன் சூரியன் மில்கி வே எல்லாம் அவர்கிட்ட இருக்குது. அதில் அதை பார்த்து அவன் அப்படியே அசந்து போகிறான். இதுதான் அது. அப்புறம் ஃபிஃப்த்து ஜெம் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம். நம்ம எல்லா தினமும் சொல்லிட்டு இருக்கோமே அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம். அது என்னன்னா பீஷ்மருக்கு வந்து இப்போ அவருக்கு வந்து ஒரு இச்சா மிருத்யுன்ட்டு அவருக்கு எப்போ வேணுமோ அப்போ தயா முடியும். ஸோ அவருக்கு இப்போ கீழே விழுந்தது அர்ஜுனன் நிறைய ஏரோஸ் போட்டு அவருக்கு ஒரு பெட் பண்ணி கொடுக்குறான். எல்லா ஏரோஸும் அவர் பாடியிலேயே இருக்குது. ஸோ அவருக்கு ஒரே பெயின்ஃபுல் பாடியாக இருக்குது. அத்தனை ஏரோஸும் அவர் மேலே குத்தின்னு இருக்கு. அப்போ போய் யுதிஷ்டர்
அவர்கிட்ட ஆறு கொஸ்டின்ஸ் கேட்குறார். ஹியூமன்ஸ் எல்லாம் யாரை ப்ரே பண்ணணும், எந்த பகவானை ப்ரே பண்ணா மனசாந்தி, சந்தோஷம், சுகமான வாழ்க்கை, அப்புறம் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், அதுக்கப்புறம் முக்தி, இது எல்லாமே எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்குறார். இப்போ நம்மளோட இங்க கிருஷ்ணனா நிற்கிற இந்த பெருமாள் தான் விஷ்ணு. அவரோட சகஸ்ரநாமம்
சகஸ்ரநாமத்தையும் மீனிங்கோட எக்ஸ்பிளைன் பண்றார். ஒவ்வொரு பேரையும்
இந்த பேர் ஏன் விஷ்ணுவுக்கு இருக்கு,
பேர் வருது, ஒவ்வொரு பேருக்கும் இருக்கிற ஆட்ரிபியூட்ஸ், பெருமாளோட ஆட்ரிபியூட்ஸ். அதில்
எல்லாத்தையும் அவர் எல்லா அட்ஜெக்டிவ்ஸும் வரும் அதில் ஒவ்வொன்றும். இதனால தான் this is why he is called this, this is why he is called திஸ்ன்ட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி தௌசண்ட் நேம்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறார்.
அதனால் விஷ்ணு சகஸ்ரநாமம் தான் மகாபாரதத்தில் இருக்கிற ஃபிஃப்த்து ஜெம். இதோட மகாபாரதம் வீடியோ முடிஞ்சிடுத்து.